இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிஷினில் வந்து பா கொக்கி எப்படி வைக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கொக்கி வைக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அதற்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான ஐடியா வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது நம்மளாக தான் ரெடி பண்ணோம். இது வந்து ஓகேவா ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி 1 இயராக நான் வந்து இந்த கொக்கி வந்து நான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இது ஓகே, சரி நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து ஒரு 4 பேர்த்துக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இது ஒரு வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த கொக்கி வந்து எல்லாருமே வைங்க. வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ப்ளவுஸ் தச்சு முடித்த பின்னாடி அப்படியே கொக்கி வச்சுட்டோம்னா நம்மளுடைய ப்ளவுஸ் வந்து அப்பயே ஃபினிஷிங் ஆயிரும். இல்லை அப்படின்னா நம்ம கொக்கி வைக்கிறதுக்கு நம்மளுடைய கஸ்டமரை வந்து லேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி மிஷின்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தச்சோம், கையில் காசு வாங்கினோம் அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு அந்த வேலைகள் வந்து முடிஞ்சிடும். இப்போ வந்து இதுக்கு எப்படி நம்ம வைக்கணும் அப்படின்னா, இதுக்கு வந்து மெயினாக ரீசன் என்ன, உடையிறதுக்கு ரீசன் என்னன்னா ஊசி தான் காரணம். ஊசி மட்டும் நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னா இது உடையவே உடையாது. இதுக்கு வந்து என்ன ஊசி போடணும் அப்படின்னா 18ஆம் நம்பர் ஊசி தான் போடணும். இதை தவிர வேறு எந்த ஊசி நீங்கள் போட்டாலும் உடையத்தான் செய்யும். இது மெயின் ரீசன். சில பேர் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, மிஷினில் கொக்கி வச்சா உடையுமா உடையுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மிஷினில் கொக்கி வச்சா உடையவே உடையாது. நம்ம தைக்கிறத பொறுத்து தான் அது உடையிறதும் உடையாமல் போகிறதும். ஏன்னா 18ஆம் நம்பர் ஊசி வச்சுட்டு நம்ம ஒரு மிஷின் வந்து நம்மளுடைய கால் கண்ட்ரோலில் இருக்கணும். ஒரு தடவை நம்ம லைட்டாக அமுக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை அமுக்கக்கூடாது, ஸ்லோவாக அமுக்கணும். அமுக்கும் போது அந்த நம்ம கால் வந்து கீழே லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணணும். மறுபடியும் அந்த ப்ரெஸ் பண்ணுறதை எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி மெதுவாக நம்ம ஒவ்வொரு தையலையும் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்ததுபடி ஒவ்வொரு தையலையும் நீங்கள் மெதுவாக போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடையவே உடையாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளுடைய வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வந்து பழகுனீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் ரீசன் 18ஆம் நம்பர் ஊசி, காலை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், அதுவே வந்து ஸ்லோவாக ஓடிட்டே இருக்கும். அப்போ ஒரு இடத்துல முடிச்ச பின்னாடி அடுத்தது நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்ததில் ஒரு தடவை நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும், அந்த தையல் முடியந்தொண்டிக்கும் அதை நம்ம அப்படியே அடிச்சுட்டே இருக்கணும். அடுத்து வந்து இந்த சைடு நம்ம அடிப்போம். இப்போ இந்த இடத்துல நான் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஏற்கனவே வந்து நான் 2 கொக்கி வச்சுட்டோம். இப்போ இந்த இடத்துல நான் வச்சு காமிக்கிறேன் எப்படி தைக்கணும் அப்படின்றத. இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம காலை வந்து எடுக்கக்கூடாது, அந்த லைட் ப்ரெஸ்லேயே அந்த இது போய்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்துல வைக்கும்போது லைட்டாக ஒரு தடவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அந்த தைக்க வந்துண்டிக்கும் அந்த காலை எடுக்கவே கூடாது. நம்ம ஊசியை வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளே குத்திட்டு ஒரு கையிலே ஒரு சுற்றி சுற்றி பாருங்கள். அது வந்து அந்த கொக்கியை வந்து டச் ஆகுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். டச் ஆகுச்சு அப்படின்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ஊசியை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம நூல் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஒரே அளவு தான். நம்ம ப்ளவுஸுக்கு நான் என்ன தைக்கிறோமோ அதே நூல் தான் நம்ம சைஸ் தான் இதுலேயும் நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு அவசியம் முடியாது. அந்த ஊசி மட்டும் கரெக்டாக நீங்கள் கையில் சுற்றி பாருங்கள், ஒர்க் ஆகுதா அப்படின்ற. அப்படி சுற்றி பார்த்துட்டீங்க அப்படின்னா அது உடையவே உடையாது. நீங்கள் முதலே வந்து கையில் சுற்றி பார்க்காம நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் மிஷினில் தான் ப்ரெஸ் பண்ணி தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீடில் வந்து அந்த கொக்கி மேலே பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடையும். அதை வந்து நம்ம கையில் செக் பண்ணிவிட்டு நம்ம இங்கே தைக்கும் போது தாராளமாக வந்து ஒரு ஊசி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 10 ப்ளவுஸு நம்ம தாராளமாக வைக்கலாம். 10 ப்ளவுஸுக்கு வந்து உடையவே உடையாது. 10 ப்ளவுஸை தாண்டி நம்ம வைக்கும்போது உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நீடில் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகும். அந்த மாதிரி ஒரு 4-5 ரூபாய்க்கு நம்ம ஊசி வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 10 கொக்கி வச்சா 10 சட்டைக்கு நம்ம வச்சாலே அது போதுமான அளவு தான். நம்ம வெளியில் நம்ம தைக்க கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போல்லாம் ப்ளவுஸுக்கு 10 ரூபா வாங்குறாங்க. நம்ம ஊசி 5 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 10 சட்டை வைக்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ லாபம் அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நம்மளுடைய வீடியோலாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாகவே பாருங்கள்.